அறிவு, சிந்தனை, நினைப்பு, மனம், ஆசை இத்தனையும் இந்த மூணாம் இடத்துக்குள்ளேருந்து தான் செயல்படுது.
ஆமா. சரி.
அப்போ இந்த இடத்துல தான் வீரியம்னு ஒன்று இருக்குது. இந்த வீரியத்தை ஏன் மூணாம் இடத்துல வச்சான்?
ம்.
அப்போ வீரியம் இருந்தால் தானே அவனுக்கு சந்ததி விருத்தி கிடைக்கும்.
கரெக்ட்டு.
வீரியம் இருந்தால் தானே ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண முடியும். வீரியம் இல்லாதவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன ஆகும்?
ம்.
லைஃப் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு.
அப்போ ஒரு மனிதனுக்கு மூன்றாம் இடம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
அப்போ இந்த மூன்றாம் இடத்துல தான் நம்முடைய கர்மா சிந்தனை,
ஓ!
தொழில் சார்ந்து.
ம்.
அப்போ இந்த இடத்துல ரெண்டாக பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்?
ம். ம்.
ஒருத்தன் வந்து உத்தியோகத்துக்கு தகுதியானவனா அல்லது தொழில் சார்ந்த நிலைக்கு தகுதியானவனா, இந்த ரெண்டையும் பிரிக்கணும்.
ம். ம். சரி.
அப்போ தொழில் சார்ந்த நிலைக்கு வரும்போது இவன் இயக்குதல் அப்படின்ற நிலைக்கு போகிறான்.
ஆமா.
உத்தியோகம் சார்ந்த நிலைக்கு போது இயங்குதல் அப்படின்ற ஒரு நிலைக்கு வருது இல்லையா?
இயக்கப்படுதல். இயங்குதல். ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ ரெண்டையும் இதை பிரிச்சிட்டோமா?
பிரிச்சுட்டோம்.
அப்போ லக்கணத்துக்கு உண்டான தகுதி என்னவோ அதை மட்டும்தான் நம்ம தொட முடியும்.
ம்.